வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மணி மாஸ்டர் அவர்கள் ஏன் இப்படி பண்ணுறாங்க, இதுக்கு தான் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சில பேர் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் நேற்று வந்து, அதாவது இந்த ரோபோட்டுக்கு வந்து பேட்டரி சார்ஜ் போயிரும் இல்லை, அப்போ புதுசாக பேட்டரியை போட்டு விட்டுருப்பாங்க. இல்லை ஃபோனில் காசு வந்து முடிஞ்சுது அப்படின்னா திரும்ப ரீலோட் பண்ணி விட்டுருவாங்க, அப்போ அது திரும்ப ஒர்க் பண்ணும். அப்படி வந்து நம்ம அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்களா சரி, அப்போ அவங்க வந்து மணி மாஸ்டர் அவர்களை பற்றி அப்புறம் நம்மளை பற்றி சில விடயங்கள் வந்து பேசியிருந்தார்கள். சரி, அப்போ நம்மளும் உண்மையை பேசணும் இல்லை. ஸோ அதனால் அர்ச்சனா மேம் ரசிகர்கள் இருக்கீங்களா? ஏன்னா Bigg Boss Tamil சரித்திரத்திலேயே ஒரு நபர் வின் பண்ணதுக்கு அப்புறம் பெய்ட் போர்ட்ஸ் பிஆர்ஸ் மூலம், அதாவது பிஆர்ஸ் மூலம் தான் ஒருத்தங்க வின் பண்ணாங்க அப்படின்னு உச்சத்தில் இருக்கிற நபர்கள்ல இருந்து அடித்தட்டு மக்கள் வரைக்கும் சொன்னது அப்படின்னா அர்ச்சனா அவர்களை பற்றி தான். அதுக்கப்புறம் Bigg Boss முடிஞ்சு ஒரு 1 வீக்குக்குள்ளேயே எங்கடாப்பா போனீங்க, என்னடா இது Bigg Boss நடக்கக்குள்ள அவ்வளவு தூரம் ஓட்டு வந்து, அதாவது இந்த சும்மா விளம்பரங்கள் டாஸ்க் வச்சாலே 5 லட்சம் 6 லட்சம் ஓட்டு வந்துச்சு, இப்போ எங்கடாப்பா போனீங்க அப்படின்னு மக்களை சிந்திக்க வச்சது. அப்ப அது எப்படி அப்படின்னு மக்கள், சாதாரண மக்கள் கூட டவுட் பட்டது அப்படின்னா நம்ம அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்கள பார்த்து தான். அதாவது மாயா பூர்ணிமா எப்படி வந்து வெளியில வர முடியாம ஒரு அப்படி தேட வேண்டியிருக்கோ அப்படிதான் அர்ச்சனா அவர்களை பற்றியுமே. சரி, ஆனா மணி அவர்கள் கலக்கி கொண்டிருக்காங்க, அதுலேயே டிஃப்ரெண்ட் தெரியும். சரி, அப்படி இருக்கக்குள்ள சில உண்மைகளை நம்ம பார்த்துருவோம். ஒரு சில கேள்விகள் முடிஞ்சா பதில் சொல்லுங்க. நிறைய பேசிட்டேன், இது வந்து பேசாத ஒரு விடயம் வித் ப்ரூஃப், சரிங்களா? ஓகே, அது ஒன்று. அடுத்தது விஜய் டிவி ரசிகர்களுக்கு தரமான ஒரு அப்டேட் ஒன்று. பல பேர் கேட்டீங்க இந்த ஷோ எங்கப்பா அப்படின்னு, வருது அடுத்த மாதம், அதை பற்றி பார்க்கலாம். அப்புறம் என்னுடைய நண்பர்கள் சில பேர் வந்து விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய படம் அதை வந்து பார்த்திருந்தார்கள். ஸோ அதை பற்றி என்னுடைய கருத்து, சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. மக்களே, டே 1 Bigg Boss 7 Tamil டே 1ல இருந்து அதாவது அந்த இன்ட்ரோ பிரதீப் ஆண்டனி அப்படின்னு ஒரு மனுஷன் அந்த ஸ்டேஜில் பேசக்குள்ளேயே நம்ம வந்து டனிஷ் டோக்கில் அக்டோபர் 1ஆம் தேதி 7:22க்கு என்னவோ நான் வந்து ஒரு போஸ்ட் போடுறேன், mark my words, this guy going to change the Bigg Boss history அப்படின்னு. என்னுடைய சப்போர்ட் அவருக்கு தான் இருந்துச்சு. அவர் வெளியில போனதுக்கு அப்புறம் ரெட் கார்டு தூக்குனவங்க, அதுக்கு காரணமானவங்க யாரும் வின் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக யார் யார் ரெட் கார்டு தூக்கலையோ அந்த 3 பேரை வச்சிருந்தேன். தினேஷ், விசித்ரா, அப்புறம் வந்து அர்ச்சனா. அதுல தினேஷ் அவர்கள் அர்ச்சனா இவங்க விசித்ராவை மட்டும் டார்கெட் பண்ணாங்க.
விசித்ரா அவர்கள் மாயாவோட உறவாடினாங்க. இந்த அம்மா தான் சவுண்டை குறை அப்படின்னு பண்ணிச்சு. சரி, அப்ப பிரதீப்புக்காக இந்த நபர் வின் பண்ணட்டும் அப்படின்னு பிரதீப் பேரை வச்சுதான் இந்த அம்மாவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம். 100% பிரதீப்புக்கு தான் என்னுடைய ஆதரவு இருந்தது, இவங்களுடைய ரசிகர் இல்லை. சரியா? பிரதீப் ஆண்டனிக்காக இவங்க நின்னபடியா தான் அர்ச்சனா ரவிச்சந்திரன் டைட்டில் வின்னர். நான் இதை சொல்லிக்கிறேன், நான் திரும்ப வருவானுங்க சில பேர் அதுக்காக. சரி, மேட்டர் என்ன அப்படின்னா, வெளியில வந்ததுக்கு அப்புறம் இந்த ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் மணி அவர்களை நான் ரசிக்க காரணம் பிரதீப் அண்ணா அவர்கள் கூட வெளியில வந்தோடனே மாயாவை பத்தி பேசல. அவ்வளோ தூரம் பிக் பாஸ்ல மக்கள் இந்த சீசன் 7 வறுக்க காரணம் மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, அதுல முக்கியமா மாயா. அந்த மாயாவை வந்து நம்ம ஒரு பதில் கொடுக்கணும், மாயாவை பத்தி சொல்லணும்னு எனக்கு ஒரு ஏக்கமா இருந்துச்சு. நான் பேசினா Bigg Boss முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 5000 10,000 பேர், இல்லைன்னா ஒரு 25 50,000 தான் பேர் தான் போய் சேரும். அப்போ அங்கே மணி அவர்கள் ஒரு இன்டர்வியூல மாயாவை பற்றி அழகா சொன்னார். என்ன கெத்து, என்ன தில்லு. அப்ப ரசிக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் அவரை பற்றி நிறைய தகவல்கள் கிடைச்சது, என்ன மனுஷன் அப்படின்னு பல உண்மைகள் அவரை பற்றி தெரிய வந்துச்சு. நான் அவருக்கு ரசிகர் ஆனேன். இது நான் பல தடவை சொல்லியிருக்கேன், நான் திரும்ப சொல்றேன்னா என்னுடைய மனசாட்சிப்படி தான் நான் நடக்கிறேன், நேர்மையா நடக்கிறேன். சில பேரை போல Bigg Boss வீட்டில் ஒரு பேச்சு, அதுக்கப்புறம் மாயாவோட ஃப்ரெண்ட்ஷிப் வேணும், மாயா ரோல் மாடல், அதுக்கப்புறம் எல்லாரும் ஒரு கேரக்டர் பண்ணாங்க. 50 லட்சம் ரூபா காசு டைட்டில் வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் ஒரு கேரக்டர் பண்ணாங்க. ஏன்னா அப்புறம் அப்பதான் தமிழ் சினிமாக்களை போகலாம், கமல்ஹாசன் அவர்களுடைய ஆதரவு மாயாவோட இன்ஃபுளுன்ஸ் மூலம் போகலாம்ன்றதுக்காக இன்னொரு மாத்து பேச்சு. அப்படி மாத்தி பேசுற ஆளு நான் இல்லை. அப்ப மாத்தி பேசுற ஆளு யாருன்னு உங்க உலகத்துக்கே தெரியும். ஓகே, சரி, அப்படி இருக்கக்குள்ள மணி மாஸ்டர் அவர்கள் வந்து இப்போ நேற்று அந்த கொமெண்ட், அதுக்காக தான் இந்த ஸ்பெஷல் வீடியோ. நேற்று வந்து என்னுடைய வீடியோக்களை கமெண்ட் செக்ஷன்லையும் சரி, என்னுடைய இன்ஸ்டாகிராமில் மெசேஜும் சரி, அப்புறம் நம்ம போடுற போஸ்ட்டுகளுக்கெல்லாம் ஐடி ஒரு 12 ஐடி கிட்ட பிளாக் பண்ணியிருப்பேன். சரிங்களா? ஏன்னா குப்பையை நம்ம வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிறதில்ல, க்ளீன் பண்ணிடணும், சுத்தம் முக்கியம். ஓகே சார், அப்படி இருக்கக்குள்ள இவங்க வந்து என்னத்தை சொல்றாங்கன்னா, மணி மாஸ்டர் அவர்கள், நான் சொல்லியிருப்பேன் நேற்று வீடியோவில், மணி அவர்கள் வந்து ப்ரொமோட் பண்ணதில்லை, அவர் இன்டர்வியூ ஒரு பாடலோ அவர் ப்ரொமோட் பண்ணதில்லை, அதற்காக அவர் செலவு பண்ணதில்லை. சில பேரை போல காசை கொடுத்து செட் பண்ணி போட்டு 100 நாள் ஷோக்கு போற மாதிரி எழுதி இல்லை. சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள மணி அவர்கள் என்ன பண்ணாலும் அது அவருக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கட்டும் அப்படின்னு அவர்கிட்ட விட்டுருவார், மனசாட்சி படி நடப்பார். கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்த ஆள் தான் வந்து மணி மாஸ்டர் அவர்கள். சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவனுங்க என்னத்த சொல்றானுங்கன்னா, மணி அவர்களோட ஸ்டோரியை போய் பாரு, அவர் ப்ரொமோட் பண்றாருன்னு. அடே, அது வந்து ஒவ்வொரு ரசிகர்களும் அவங்களோட வாழ்க்கையில டைமை டைமை வந்து மணி மாஸ்டருக்காக செலவழிக்கிறாங்க, அவங்களோட டேட்டாவை செலவழிக்கிறாங்க, அவங்க எடிட் பண்றாங்க, அவங்க வீடியோ போடுறாங்க, தன்னுடைய ரசிகனை ரசிக்கிறாங்க. அப்போ அந்த ரசிகனை ரசித்து தலைவர் அவங்க போடுற எஃபெக்ட் மரியாதை கொடுத்து அதை அவருடைய ஸ்டோரியில ஷேர் பண்றாரு, லைக் பண்றாரு. தன்னுடைய ரசிகனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு சந்தோஷத்தை அந்த தலைவர் வந்து கொடுக்குறாரு, மணி அண்ணா அவர்கள் கொடுக்குறாரு. இது ரசிகனுக்கு கொடுக்குற ஒரு ரெஸ்பெக்ட். எனக்காக ஒரு நேரத்தை செலவழிச்சு ஒரு வீடியோ எடிட் பண்றாங்க, என்னுடைய இன்டர்வியூவை வந்து கட் பண்ணி வந்து போடுறாங்களேன்னு அந்த தலைவர் வந்து ரசிகனுக்கு கொடுக்குற மரியாதை. சரியா? சிம்பிளா ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். மணி மாஸ்டர் அவர்களுடைய சோசியல் மீடியா, முக்கியமா இன்ஸ்டாகிராமை போய் பாருங்க, எத்தனை ரசிகர்கள் அவருக்காக செலவழிச்சு எடிட் பண்ண வீடியோக்கள். சாதாரண ரசிகர்கள், அவங்க மீடியால இருப்பவர்களோ எந்த மீடியா பலமோ இருப்பவர்களோ இல்லை, சாதாரணமா சகோதர சகோதரிகள் எத்தனை பேர் எடிட் பண்ண வீடியோக்களை ஒரு வீடியோ கோர்வையாக அவருடைய பிறந்த நாள், அதுக்கப்புறம் அவரை பார்க்க போவைக்குள்ள பல ரசிகர்கள் பேசின விடயங்கள், எத்தனை விடயங்களை வந்து அவர் வந்து போட்டிருக்காரு. ரசிகர்களுடைய அந்த எஃபெக்டுக்கு மரியாதை திரும்ப கொடுக்கிற விதமா, ரசிகர்களுக்கு ஒரு பெருமையை கொடுக்கிற விதமா, ரசிகர்களுக்கு நன்றி சொல்ற விதமா அந்த மனுஷன் வந்து எவ்வளவு தூரம் அந்த சோசியல் மீடியால அது ஒரு ஞாபகார்த்தமா வச்சிருக்காரு. அதே நேரத்துல எத்தனை பேரை அவர் சோசியல் மீடியால யாருன்னே தெரியாத நபர்களை ப்ரோமோட் பண்ணியிருக்காரு. யாருன்னே தெரியாத நபர்கள் நல்லா டான்ஸ் ஆடினா அவங்கள ப்ரோமோட் பண்ணியிருக்காங்க. ஒருத்தருக்கு உதவி தேவை அப்படின்னு கேட்டால் அவங்கள ப்ரோமோட் பண்ணியிருக்காங்க. தன்னுடைய சைட்ல இருந்து நிறைய உதவிகள் வழங்கியிருக்காங்க. அது எக்கச்சக்கம். சரியா? இப்ப என்னுடைய கேள்வி, இதே மாதிரி அர்ச்சனா அவர்களுக்கு பண்ணியிருக்காங்கல்ல, இந்த Bigg Boss டைம்ல எல்லாம் நம்ம பார்த்தோமே, தலைவி சவுண்ட குறை அப்பெல்லாம் பார்க்க முடிஞ்சுது, இப்போ ஒன்னையும் காண முடியல. சவுண்ட குறை சவுண்ட குறை அப்படின்ற மாதிரி எடிட்டு தலைவி அப்படின்ற மாதிரி, அப்புறம் தளபதி அவர்களுடைய லியோ படத்தை வச்சு கூட ஏதோலாம் பண்ணாங்க, அந்த போட்டோவை வச்சு. ஒரு வீடியோ அவங்கள பத்தி அவங்களுடைய ரசிகர்கள் இருக்காங்களான்னு தெரியல, அப்ப பண்ணியிருந்தாங்க, பார்த்தேன். அவங்க பண்ண ஒரு வீடியோக்கு மரியாதை கொடுக்குற விதமாவது அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்களோட எந்த சோசியல் மீடியாலையாவது போட்டிருக்காங்களா? போட்டிருக்காங்களா? இல்ல. இதுதான் மணி அவர்களுக்கும் இங்க இவங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம். அதனால ரசிகர்கள் உச்சத்துல வச்சிருக்காங்க மணி அவர்களை. சரியா? தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் எப்பயுமே ஒரு விடயம் சொல்லுவாங்க, பெண்கள் எப்ப தியேட்டருக்கு போறாங்களோ அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டுன்னு. அதாவது ஒருத்தருக்கு, ஒரு நடிகைக்கோ ஒரு நடிகருக்கோ பெண் ரசிகர்கள் அவங்கள கொண்டாடுற அளவுக்கு இருந்தாங்கன்னா அவங்க உச்சத்துக்கு போயிடுவாங்கன்னு. நம்ம மணி அண்ணாக்கு இருக்கிற ரசிகர்கள் படை தெரியுமா? அதனாலதான் அவர் இப்போ உச்சத்துல இருக்காரு. சரிங்களா? நல்ல மனசு உள்ளவங்க எப்பயுமே நல்லா இருப்பாங்க. இதுதான் மணி அவர்கள் தன்னை ஒரு ரசிகர்கள் ரசிக்கிறாங்க அப்படின்னு போட்டு ரசிகனை ரசிக்கிற தலைவர் இப்படி பண்ணியிருக்காரு. இதுல அர்ச்சனா அவர்கள் இதுவே பண்ணல.
வேற சில சகோதரிகள் சொன்னாங்க, அது அது இருக்கட்டும், சரிங்களா? அது நான் விட்ட நிறைய பேசுவேம்மா, சரிங்களா? Bigg Boss Tamil சரித்திரத்திலேயே இல்லை, நான் எந்த தெலுங்குலையும் நடக்கல, மலையாளத்திலையும் நடக்கல, ஒரு ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் பிஆர்ஸால தான் வின் பண்ணாங்க அப்படின்னு பெரிய நபர்கள் இருந்து சின்ன நபர்கள் வரைக்கும் ஒருத்தரை பார்த்து சொன்னேன்னா அது இவங்க தான். அது மட்டும் இல்லை, இந்த வெற்றி இவங்களோட வெற்றி இல்லை, பிரதீப் ஆண்டனி அந்த மனுஷனோட வெற்றி, அந்த பேருக்காக வந்த வெற்றி. நான் உட்பட ஒட்டுமொத்த ரிவ்யூவரும் பிரதீப் என்ற டோக்கை வச்சு தான் அர்ச்சனாக்கு ஓட் போட சொன்னார்கள், சொன்னோம், சரியா? பிரதீப் போட்ட ரோட்ல தான் இவங்க நடந்து போனாங்களே தவிர இவங்க ரோட் வந்து போடல. திரும்ப திரும்ப சொல்லிக்கிறோம், இது ஒட்டுமொத்த மக்களுக்கு தெரியும். அதனாலதான் அவங்களுக்கு இப்போ சரியா? ஓகே. ஸோ அப்படி இருக்கக்குள்ள மணி அவர்கள் உச்சத்தில் இருக்க காரணம் தன்னை நேசிக்கிற ரசிகர் அவர் இங்க வச்சிருக்காரு, ரசிகர்களை பெருமைப்படுத்துறாரு, ரசிகர்களுக்கு அன்பு கொடுக்குறாரு, அவங்களோட டைமுக்கு ஒரு அதை வந்து மதிக்கிறாரு. அதனாலதான் மணி அவர்கள் கிரேட்டா இருக்காரு. சில பேர் சொன்னாங்க Bigg Boss முடிஞ்சோன்னா அவன் அவனுக்கு வேலைக்கு போயிடுவாங்க. ஆமா, பெய்ட் போட்ஸா வச்சு போனா காசை கொடுத்துட்டு போனா அப்படிதான், எவன் கண்டுப்பான், திரும்ப ரீலோட் பண்ணா தான் திரும்ப வருவான். ஆனா உண்மையான மக்கள்ன்றது எப்பயுமே இருப்பாங்க. அது மணி அவர்கள் விடயத்துல தெரியுது, சரியா? ஓகே, சரி. அடுத்தது என்ன அப்படின்னா, விஜய் டிவியில எதிர்பார்த்த ஷோ அப்படின்னு சொன்னோம்ல, என்ன அப்படின்னா மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை. அது வந்து ஜூன் மாதம் வர இருக்கு. கூடிய சீக்கிரம் அதோட அப்டேட் நம்ம சொல்வோம். மாகாபா ஆனந்த் அவர்கள் அப்புறம் நிஷா அவர்கள் அவங்க தான் கோஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி தகவல், சரிங்களா? மேபி பிரியங்கா அவர்களும் வரலாம். இது வந்து mister and Mrs Chinnathirai season 5 I think, சரிங்களா? சீசன் 5 தொடர்பான அப்டேட். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா, ஒன் செகண்ட் மக்களே, விஜய் சேதுபதி அண்ணாவோட படம், அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து இந்த வீக் வர இருக்கு, சரிங்களா? அதில் எனக்கு நண்பர்கள் வந்து சொன்னது என்ன அப்படின்னா, ரிவ்யூ மகாராஜா படம், அந்த படத்தோட ரிவ்யூ வந்து சொல்லியிருந்தார்கள். நிறைய வந்திருந்தது. மீடியாவில் இருப்பவர்கள் பார்த்துட்டு சொன்னது என்னன்னா, படம் பக்காவாக இருக்கு, best 50th movie for Vijay Sethupathi அண்ணா அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தார்கள். ப்ரெஸ்ஸுக்கு வந்து போட்டு காமிக்கப்பட்டது. ஸோ ரிவ்யூ வந்து ஃபுல்லாக பாசிட்டிவாக தான் இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதில் கதைக்கு தேவையான நடிகர்கள் நடிகைகளை போட்டிருக்காங்க. முக்கியமாக ஒரு ஹீரோ மட்டும் இல்லாமல் ஹீரோயின்ஸ் மமதா மோகன்தாஸ் மேம், அப்புறம் வந்து அபிராமி மேம் வேற லெவலில் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னார்கள். நாளைக்கு ரிலீஸு, கண்டிப்பாக தியேட்டரில் போய் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பட டீம் வந்து விஜய் டிவியில் நடக்க இருக்கிற ஷோக்கள் குக் வித் கோமாளியாக இருக்கட்டும், அப்புறம் ஸ்டார் மியூசிக் ஆகட்டும், அதுலேயாகும் வரப்போகிறாங்க. அந்த நிகழ்ச்சிகளும் இந்த வீக்கெண்ட் வந்து வர இருக்கு. ஸோ கண்டிப்பாக இது ஒரு விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய தரமான ரீட்டாக இருக்கும் அப்படி என்பதுதான் உண்மை, சரிங்களா?
நான் எப்பயுமே மனசாட்சிப்படி பேசுகிற ஆள், சரியா? என்கிட்ட அந்த மாற்றி பேசுகிற கதை என்றது இல்லை. ஸோ நான் இது யாருக்கு சொல்கிறேன் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். பேச வைக்காதீங்கடா அப்பா. நிறைய இருக்கு நான் பேசுறதுக்கு, நிறைய தெரியும் எனக்கு. நான் வந்து ஷோவை பார்த்துட்டு பேசுகிற ஆள் இல்லை, ஷோவுக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படின்றது எனக்கு நிறைய தெரியும். ஸோ ஓகே மக்களே, நன்றி.